ஹலோ வீவர்ஸ், 10 வருடத்திற்கு பிறகு உருவாகக்கூடிய சுக்ராதித்ய அமாவாசைக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான சூழலானது இந்த செப்டம்பர் மாதத்துல உருவாக போகிறது. எனவே அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள்ல நீங்க இருக்கிறீர்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாங்க. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களுடைய அருளாசியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு அமாவாசை நாளானது ஏற்ற நாளாக இருக்க கொடுங்க. எனவே மறக்காம அன்றைய தினத்துல காகத்திற்கு நீங்க சாதம் வைக்கும் போது இந்த ஒரே ஒரு பொருளை கலந்து நீங்க வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நவ கிரகங்களுடைய அருளாசியானது பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா அது எல்லாமே உடனடியாக உங்களுக்கு நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும். அதோடு அன்றைய தினத்துல முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. எனவே இந்த அமாவாசையில நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த ஒரு பொருளானது என்னென்ன, மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ராஜ யோகத்தை உருவாக்கி கொள்ள போகிறார்கள் என்பது குறித்தும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2/9/2024 திங்கட்கிழமை அன்றுதான் இந்த ஒரு அமாவாசை திதியானது சிறப்பாக வந்திருக்குங்க. இந்த ஒரு அமாவாசையை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் சுக்ராதித்ய யோகமும் உருவாகி இருக்கிறது. இந்த யோகத்தால தான் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்க போகிறது. இந்த ஒரு நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொண்டு நீங்க நவக்கிரக தோஷத்தை போக்கிக் கொண்டு முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அன்றைய அமாவாசை அன்று மதியம் சரியாக பார்த்தீங்கன்னா 11 மணியில இருந்து 12 மணி வரையிலான இந்த நேர காலத்துல காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. நீங்க எத்தனை விதமான படையல்கள் போட்டாலுமே அதோடு சேர்த்து வெள்ளை சாதத்துல எள்ளை கலந்து நீங்க வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நவ கிரகங்களுடைய அருளாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சனீஸ்வர பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைத்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று சனியினால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை எல்லோருமே செஞ்சுக்கோங்க. கட்டாயமாக இந்த 4 ராசிக்காரர்களுமே செஞ்சுக்கோங்க. அமாவாசைக்கு பிறகு புதன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலுமே, சூரியன் கன்னி ராசியிலையும் சுக்கிரன் துலாம் ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த செப்டம்பர் மாதத்துல சில காலம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில சூரியனும் சுக்கிரனும் இணைவதால தான் சுக்கிர ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது.
இந்த ஒரு சுக்ராதித்ய யோகத்தால ஒரு குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை சந்திக்க போறாங்க. அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் துலாம் ராசி, தனுசு ராசி, மீன ராசி மற்றும் மேச ராசி. இந்த 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்லதை எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு 3 கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாகவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுக்ராதித்ய யோகத்தின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சி அதிபதியாக அமர்வதன் மூலமாகவும் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் செயல்பாட்டிலும் முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணியிடத்துல வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்குங்க. நீங்க செய்த முதலீடுகள் மூலமாக எதிர்காலத்துல சிறப்பான லாபத்தை பெற்றிடலாம். இந்த செப்டம்பர் மாதத்துல, அதாவது அமாவாசைக்கு பிறகு பார்க்கும்போது உங்களுடைய வசதிகளும் சுப போகங்களும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வருவாய் பெருகி குடும்பத்துல மகிழ்ச்சியானது நிறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தீர்வதற்கான ஒரு சிறப்பான நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் உருவாக ஆரம்பிக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு உருவாகக்கூடிய சுக்ர ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு செப்டம்பர் மாத அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கிய குறைபாடு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உங்களுடைய முதலீடுகள் மூலமாக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு சிறப்பான சூழலானது அமைய போகிறது. தொழில் வியாபாரத்துல சுப பலன்கள் தேடி வரக்கூடும். உங்களுடைய இலக்குகளை அடைய சாதகமான சூழல் ஏற்படும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. விருந்துக்கள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு நல்ல காலமானது பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மீனராசி நேயர்களே, மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு வருகின்ற இந்த ஒரு செப்டம்பர் மாத அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தால பல சுப பலன்களை பெற்றிட முடியக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க கொடுங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் பங்குதாரருடைய ஆதரவு முயற்சிகள் மூலமாக கூடுதல் லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்குங்க. ஆரோக்கியமானது மேம்படும். வேலையில ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் செயல்படுவீர்கள். வியாபார வளர்ச்சிக்கான திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வெற்றியடையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மீனராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் சிறப்பான காலகட்டமாகவே அதுலையும் உங்களுக்கு சாதகமாகவே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக மீனராசி நேயர்கள் அமாவாசை அன்று காகத்திற்கு சாதத்தை வச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ நீங்க மறக்காம இந்த பரிகாரத்தை செய்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஏழரை சனியின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம மீனராசி நேயர்கள் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சிடுங்க. மேசராசி நேயர்களே, மேசராசியை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த ஒரு செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய மனக்கவலைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீரக்கூடிய வகையில சிறப்பாக இருக்க கொடுங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிச்சு மகிழ்ச்சியை காண்பீர்கள். பண வரவுக்கான வாய்ப்புகளானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வரக்கூடும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல முன்னேற்றத்தையும் பிறருடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சில சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்கக்கூடிய வகையில சிறப்பாக அமையப்போகிறது. குடும்பத்துல உறவானது இணுக்கமாக இருக்க கொடுங்க. உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் மேசராசி, துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் மீனராசி. இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே தற்போது நிலைமையானது சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ஒரு கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால பார்த்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய ராஜயோகம் மட்டும் கிடையாதுங்க, புதாதித்ய ராஜயோகமும் பார்த்தீங்கன்னா உருவாகக்கூடிய வகையில தற்போது நிலைமைகள் இருக்குங்க. அதனாலேயோ என்னவோ இவ்வளவு நல்லதானது இந்த 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் கிடைக்க போகிறது. இந்த ஒரு நல்லதை முழுமையாக இன்னுமே அதிகமாக நீங்க பெற்றுக்கொள்வதற்கு மறக்காம பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று சொன்னது போலவே 11 மணியில இருந்து 12 மணி வரையிலான இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துல நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்காக எந்த உணவை பார்த்தீங்கன்னா சமைத்து படையல் போட்டு வைத்து இருந்தாலும் சரிங்க, அந்த உணவோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருப்பு எள்ளையும் பார்த்தீங்கன்னா கலந்து அந்த சுடு சாதத்துல கலந்து கொஞ்சமா பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வச்சுட்டு வாங்க.
இந்த எள்ளு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறைவதோடு நவ கிரகங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு சூழ்நிலைகளானது சிறப்பாக மாற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மறக்காம உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பசு மாடுகள் இருந்தால் அந்த பசு மாட்டிற்கு அகத்தி கீரையை பார்த்தீங்கன்னா நீங்க தானமாக கொடுத்துடுவாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட லட்சுமிகளுடைய ஐஸ்வர்யமும் பரிபூரணமாக கிடைக்குங்க. எல்லா தெய்வத்துடைய அருளாசியும் நீங்க பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை இது போன்ற ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வரலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.